இந்த ஒரு வரலாற்று நிகழ்வு வந்து நிறைய பேருக்கு வந்து விசித்திரமாகவும் இருக்கலாங்க, சில பேருக்கு ஒரு ஷாக்கிங்காகவும் இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு பெண்மணிகளை தலாக் விட்டிருக்கிறாங்க திருமணம் முடிச்சு. அதில் முதலாவது நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பெண்மணி தான் ஃபாத்திமா பின் அத்-தஹாக் என்றோம். ஆனால் இந்த திருமணம் நீடிக்கவில்லை நீண்ட காலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பனு கிலாப் கோத்திரத்தை சேர்ந்த ஃபாத்திமா பின் அத்-தஹாக் என்ற பெண்மணி திருமணம் செய்திருந்தாங்க. இந்த பெண்மணியுடைய பெயர் விஷயத்துல நிறைய இஹ்திலாஃப் இருக்குது, அதாவது கருத்து வேறுபாடு இருக்குது உலமாக்கள் மத்தியில. ஏறத்தாழ ஆறு ஏழு கருத்துகள் இருக்குது உலமாக்கள் மத்தியில. திருமணம் முடித்த பிறகு அன்றைய இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியிடம் சென்றார்கள். அந்த பெண்மணி சொன்னாங்க, நான் அல்லாவிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் உம்மை விட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, நீங்க மிகவும் உயர்ந்தவனிடம் பாதுகாப்பு தேடி இருக்கிறீங்க, உங்கள் குடும்பத்திற்கே நீங்க திரும்பி செல்லுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த இடத்துல அவங்க வந்து இது வந்து விவாகரத்தை தான் குறிக்குது. ஆனால் அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலாக்கை தலாக் என்ற வார்த்தையை உபயோகப்படுத்தல. ஆஹ் அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை திருமணம் செய்து கொண்டாலும் அந்த திருமணம் நிலைக்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பெண்மணியை நமக்கு உம்மஹாத்துல் முஃமினீன், அதாவது மூமின்களுடைய தாயாக அவர்கள் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடவில்லை. அந்த பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கல. இது ஏன் நடந்துச்சுன்னா இதற்கான காரணம் நமக்கு தெளிவாக கிடைக்கவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. நம்மளுடைய வீட்டிலே கூட ஒரு இந்த மாதிரி தனிப்பட்ட விஷயங்கள் வந்து பதிவு செய்யப்படுறதில்லை இல்லைங்களா? அதை பற்றி விரிவாக நமக்கு வந்து பேசுவதில்லை. அந்த பெண்மணி வந்து எதற்காக இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் நிறைய கருத்து சொல்றாங்க. இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி சொல்றாங்க, அந்த பெண்மணிக்கு வந்து சற்று மனநலம் பாதிக்கப்பட்டு இருந்திருக்கலாம் என்று சொல்றாங்க. இன்னும் மற்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய பெண்மணியுடைய குடும்பத்துல சிலர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள வந்தால் நீங்க இந்த மாதிரி சொல்லுங்க என்று முன்னரே அவங்க கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும் என்று சொல்றாங்க. ஆனால் அதனுடைய அர்த்தத்தை அந்த பெண்மணி உணராம அவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டதோ அதை மட்டும் அவங்க சொல்லிட்டாங்க. அதனாலதான் இப்படி ஆச்சுன்னு. சரி, பிற்காலத்துல என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்மணி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, நம்ம தவறு செஞ்சுட்டோம். அவர் பின் நாட்கள்ல வந்து அவங்க சொன்னாங்க, நபியை விட இந்த உலகத்தை தேர்ந்தெடுத்த நான் எவ்வளவு ஒரு ஏமாற்றத்துக்குரியவளாக ஆகிவிட்டேன் இருக்கிறேன் என்று ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அவங்க மரணிக்கும் வரை வருந்தியபடியே நிலையில இருந்தாங்க இந்த விஷயத்தை நினைத்து. மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு தவறான நோஷன், ஒரு ஸ்டிக்மா என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும் விவாகரத்து செய்யல அப்படின்லாம் ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில இருக்கு. இந்த அபிப்பிராயம் வந்து ஒரு தவறானது. ஆஹ் தலாக் என்பது வந்து நபி வழி, நபிகளாருடைய ஒரு சுன்னா, நபிகளாருடைய ஒரு வழி. இரண்டு கப்பிள்ஸ்க்கு மத்தியில ஒத்து வரலை அப்படின்னா கல்லானாலும் கணவன், புல்லானாலும் ஆஹ் புருஷன், இந்த போல வாழ சொல்லி இஸ்லாம் சொல்லலை. எவ்வளோ முயற்சி செய்கிறாங்க, எவ்வளோ சமரசங்கள் செய்கிறாங்க, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, கருத்து வேறுபாடுகள் அதிகமாயிட்டே போகுதுன்னா தாராளமாக இரண்டு தம்பதிகளும் சுமூகமாக பேசி தாங்கள் வந்து தங்களை வந்து திருமண ஒப்பந்தத்திலிருந்து விடுவித்துக் கொள்வது, விவாகரத்து பெறுவது இரண்டு பேருக்குமே நல்லது. ஹலாலான ஒரு வாழ்க்கையை இரண்டு பேரும் தேர்ந்தெடுத்து கொள்ள முடியும். ஒரு கசப்பான வாழ்க்கையை வாழ சொல்லி இஸ்லாம் ஒருபோதும் சொன்னது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களையும் டைவர்ஸ் செஞ்சாங்க. யாருன்னா ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹாவையும் டைவர்ஸ் செஞ்சாங்க. பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க வந்து அதிகம் தொழக்கூடிய, அதிகம் நோன்பு வைக்கக்கூடிய பண்பினையாக இருக்கிறாங்க, அவங்களை நீங்க மீட்டுக் கொள்ளுங்க, அல்லாஹ் வந்து அவங்களை மீட்டுக்கொள்ள சொல்லி சொல்றான் என்று சொன்னாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மறுபடியும் அவங்கள மீட்டு கொண்டாங்க, தன்னுடைய மனைவியாக வைத்துக் கொண்டாங்க. நம்ம மூமின்களுடைய தாயாக ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹா இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து வைத்த ஒரு திருமணம் ஜெயித் ஜைனப் அவர்களுக்கு மத்தியில். இரண்டு பேரும் மிக சிறந்த சஹாபாக்கள், ஆஹ் மிக சிறந்த ஆஹ் நல்ல மனிதர்கள். இருந்தாலும் அவங்களுக்குள்ள சில விஷயங்கள் ஒத்து போகல, அவங்க பிரிஞ்சு விட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த திருமணம். ஸோ இதுலேருந்து என்ன தெரிகிறது என்றால், க தம்பதிகளுக்குள்ள நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு கருத்து ஒற்றுமை இல்லை என்றால் அவர்கள் இறுதியில் பிரிவது தான் அவங்க ரெண்டு பேருக்குமே சிறந்ததாக இருக்கும். இல்லை என்றால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்று நமக்கு தெரிந்தது தான். சமுதாயத்தில் எவ்வளோ பார்க்குறோம்.